வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளி மேலாண்மை குழு எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். கட்டாய உரிமை சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த பள்ளி மேலாண்மை குழு. இதன் மூலமாக பெற்றோர்களையும் இதில் உறுப்பினராக்கி அதன் மூலமாக மாணவர்களுக்கும் பள்ளிக்கும் பெற்றோருக்கும் இடையில ஒரு பாலமாக இந்த அமைப்பு வந்து செயல்படுது. இதன் மூலமாக பள்ளிகளோட தேவை என்ன, மாணவர்களுக்கு என்ன தேவைப்படுது, அதே போல் டீச்சர்ஸ் வந்து எப்படி கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே கண்காணித்து அது ஒரு குழு மூலமாக தீர்மானமாக நிறைவேற்றி பள்ளிகளை மேம்படுத்த தான் திட்டத்தோட நோக்கம். இது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச விஷயம் தான். இந்த பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக இருக்கிறதுனால என்ன நன்மைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இதில் ஏதாவது உறுப்பினராக இருக்கிறனால நம்மளுக்கு சம்பளம் ஏதாவது கொடுப்பாங்களா, ஏதாவது நன்மை கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. பணமாக நன்மை இல்லாட்டினா கூட ஒரு அங்கீகாரமாக இந்த பள்ளி மேலாண்மை குழுவில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு கிடைக்க போகுது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் நிறைய பேர் அரசு பள்ளிகளுக்கு கல்விச்சீர் கொடுக்கறது மூலமாக அரசு பள்ளிகளோட கட்டமைப்பை உயர்த்திக்கிட்டு வராங்க. பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் நன்கொடை வசூலித்து அதன் மூலமாக பள்ளிகளுக்கு தேவை என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஹெச்எம்ஸ்ட்டை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பள்ளிகளுக்கு நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதாந்திர கூட்டத்தின் மூலமாகவும் பள்ளிகளுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத குரூப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மாணவர்களோட கல்வித்தரத்தை உயர்த்த என்ன செய்யணும், பள்ளிகளோட அடிப்படை கட்டமைப்பை உயர்த்த என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு விவாதித்து தீர்மானமாக முடிவெடுத்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. கவர்மெண்ட் அதை பரிசீலித்து ஒவ்வொரு தீர்மானத்துக்கு பதில் சொல்லிட்டு அதை நிறைவேற்றிட்டு வராங்க. ஸோ இப்படிலாம் இருக்கிற பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு கவர்மெண்ட் ஒரு சூப்பரான அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமுமே அரசு பள்ளிகளில் மாதாந்திர கண்காணிப்பு குழு ஒன்று ஏற்படுத்தி அதன் மூலமாக அரசு பள்ளிகளை ஆய்வு பண்ணுறாங்க. அப்படி ஆய்வு பண்ணுற குழுவில் நிறைய பேர் உறுப்பினராக வந்து இருக்காங்க. அப்படி உருவாக்கப்பட்ட மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவில் யாரெல்லாம் மெம்பர் இருக்காங்கன்னு இப்போ நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி குழு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது திண்டுக்கல் மாவட்டத்துக்கான குழு. இந்த குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தான் வந்து இந்த குழுவோட தலைவர். அடுத்ததாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், திட்ட இயக்குனர், மாநகராட்சி ஆணையர், செயற்பொறியாளர், இந்த மாதிரி நிறைய பேர் உறுப்பினராக இருக்காங்க. இவங்களோடு சேர்ந்து நம்ம பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் இதில் வந்துட்டு மெம்பர்ஸாக வந்து இருக்காங்க. நீங்களே பாருங்கள். ரோல் நம்பர் 20லேருந்து பாருங்கள். இந்த மாவட்ட குழுவில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் 4 பேர் வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. உங்களோட ஒர்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் பள்ளிகளை ஆய்வு பண்ணி அந்த பள்ளியோட உட்கட்டமைப்பு வசதி, பள்ளி கல்வி தொடர்பான சேவை என்ன தேவை இருக்குது மற்றும் கற்றல் கற்பித்தல் பணிகள் ஆய்வு செஞ்சு தனி கவனம் செலுத்துகிறாங்க. இந்த ஆய்வு ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட குழுவில் வந்துட்டு நம்ம பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் இருக்காங்க அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய அங்கீகாரம். ஏன்னா முன்னெல்லாம் ஸ்கூல் விசிட் பண்ண சிஓடிஓஸ் வந்து வருவாங்க. இப்போ அப்படிப்பட்ட அதிகாரி இருக்கக்கூடிய குழுவில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ உங்களுக்கே பதில் வந்து கிடச்சிருக்கும், எஸ்எம்சி உறுப்பினராக இருக்கனால என்ன நன்மைன்னு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.